Karthigai Deepam serial வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்ற ஒரு அதிரடியான ஸ்கியூ சூப்பரான ஒரு ப்ரோமோ வெளியாகி இருக்குது. அந்த ஒரு ப்ரோமோவில் அப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
நம்ம ஆனந்த் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறாரு. நம்மளுடைய கம்பெனியிலே வந்து நீ வேலை பார்க்கறதுனால தான் அங்கே இருக்கிற தொழிலாளர்கள் எல்லாருமே உன்னை முதலாளியாகவே இன்னுமே வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு அப்புறம் கண்டிப்பாக நீ வேறொரு கம்பெனியில் வேலை செய்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி நானும் ரெடியாக தான் இருக்கேன் வேறு கம்பெனியில் வேலை செய்ய, அவ்வளோதானே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்திக்கும். அதுக்கப்புறம் கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா ரெடியாக வேற ஒரு கம்பெனிக்கு வந்து போகிறாங்க. அதுக்கு முன்னாடி கார்த்திக்கு கண்டிப்பாக
இங்கே வேறு கம்பெனிக்கு போகிறதுனால அவனுக்கு வந்துட்டு மரியாதை கண்டிப்பாக கிடைக்காது. அப்படி அவன் எங்கே அங்கே என்னெல்லாம் அசிங்கப்படுறான்னு நம்ம இங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே கம்பெனிக்கு வந்து போகிறாங்க. ஆனந்தும் அருணும் போகிறாங்க காரில். அப்போ அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாருமே ஒரு மாலையோட மாலையும் கையுமா வராங்க. அப்போ ஆனந்துக்கு தான் வந்து மரியாதை கொடுக்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு கார்லேருந்து இறங்கி. ஆனால் தொழிலாளர்கள் அவங்கள தாண்டி நம்ம கார்த்திக் வந்து கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே வராங்க. உள்ளே வந்த உடனே கார்த்திக் வந்து சூப்பரான ஒரு என்ட்ரி, மாஸ் என்ட்ரி சீன் கொடுக்குறாங்க. வேறு லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் வந்து உள்ளே வராரு. கேட்டுக்குள்ளே அந்த கம்பெனிக்கு வராங்க. உள்ளே வந்த உடனே கார்த்திக் வந்து மாலையெல்லாம் போட்டு அந்த இடத்துல பட்டாசெல்லாம் வந்து கொளுத்தி வேறு லெவலில் வந்து வரவேற்கிறாங்க அவங்கள. அப்போது ஆனந்த் வந்து அவரை பார்த்து அவ்வளோ ஒரு வயித்தெரிச்சலோட பார்க்குறாரு. என்னடா இது, இவன் நம்ம கம்பெனியில் வேலை பார்த்தா தான் இங்கே ப வேலை பார்க்குற தொழிலாளர்கள் எல்லாருமே அவனுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு அவனை வந்து ஒரு தொழிலாளியை நடத்தாமல் இன்னும் முதலாளியவே அவங்க மனசில் வந்து நினச்சிக்கிட்டு மரியாதை கொடுக்குறாங்க. வேறு கம்பெனிக்கு இவனை அனுப்பலாம், அங்கேயாவது இவன் கஷ்டப்படுவான் அவமானப்படுவான் அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கேயும் அவனுக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்குதே அப்படின்னு சொல்லி ஆனந்த் இந்த இடத்துலையுமே வந்து தோற்று போகிறாரு. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து கர்ப்பம் இல்லை அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம நாச்சியாருக்கும் அருணுக்கும் வந்து தெரிய வருது. ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஐஸ்வர்யாவை வீட்டை விட்டு துரத்திடுவாங்களா இல்லை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஸோ ஐஸ்வர்யாவோட வயிற்றுல குழந்தை வளருன்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அது இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன நடக்கும் வீட்டில் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.